மருந்து.
பாடக்கூடாது.
ராம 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 ராம்.
ராம
ராம ராம ராம ராம சீதாராம்.
ராம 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 ராம். ராம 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 சீதாராம். வீர வீர ஆஞ்சநேய ஜபிக்க மருந்து. ஜபிக்க ஜபிக்க ஜெயம் தரும் வெற்றி மருந்து. அஞ்சனா வாக்கில் வரும் தெய்வ மருந்து. அகலிகை சாபம் தீர்த்த ஜீவ மருந்து. ராம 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 ராம். ராம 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 சீதாராம். ராம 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 ராம். ராம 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 சீதா சீதாராம். தரணியிலே தாரகரம் ராம மருந்து. தாபகுன்றம் போக்க என்னும் நல்ல மருந்து. தின்ன தின்ன திகட்டாத அமுத மருந்து. தேவர்களும் முனிவர்களும் நாடும் நாடும் மருந்து. ராம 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 ராம். ராம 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 சீதாராம். ராம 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 ராம். ராம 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 சீதாராம். ஜானகிக்கு ஜீவன் தந்த அந்த மருந்து. ஜாதி மத பேதங்களை நீக்கும் மருந்து. மாருதிக்கு பெருமை பேசும் மருந்து. ராம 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 ராம். ராம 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 சீதாராம். ராம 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 ராம். ராம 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 சீதா ராம சீதா சீதாராம். மங்காத செல்வம் தரும் ராம மருந்து. மாய பிறப்பருக்கும் மகிமை மகிமை மருந்து. பாமரர்க்கும் பண்டிதர்க்கும் ஒரே மருந்து. பாகுபாடு இல்லாத பக்தி மருந்து. ராம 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 ராம். ராம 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 சீதாராம். ராம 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 ராம். ராம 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 சீதாராம். துறவிகளும் யோகிகளும் லைக்கும் மருந்து. துளசிதாசர் தேடி நாடி கொண்ட மருந்து. ஐந்து வித பலங்களையும் அடைக்கும் மருந்து. ஐந்து வித பாவங்களை அழிக்கும் மருந்து. ராம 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 ராம். ராம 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 சீதாராம். ராம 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 ராம். ராம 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 சீதாராம். வைதேகி மானஸ்வீக ஸ்நான மருந்து. வையகத்தை வாழ வைக்கும் வல்ல மருந்து. இல்லறத்தில் அமைதி தரும் இனிய மருந்து.
இறுதியிலே மோட்சம் தரும் ஞான மருந்து. ராம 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 ராம். ராம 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 சீதா ராம். ராம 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 ராம். ராம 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 சீதா ராம். ஜபிப்போர்க்கு ஜெயம் தரும் தியான மருந்து. ஜகத்தில் உள்ள பந்தங்களை காக்கும் மருந்து. ஜனன மரண பயங்களை நீக்கும் மருந்து. கேட்க கேட்க தெவிட்டாத கான மருந்து. ராம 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 ராம். ராம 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 சீதா ராம். ராம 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 ராம். ராம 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 சீதா ராம். சகல வல்ல காரியங்களையும் முடிக்கும் மருந்து. சர்வ பாப விக்னங்களையும் அறுக்கும் மருந்து. சர்வ ஜீவ லோகங்களையும் காக்கும் மருந்து. சர்வலோக பாவங்களையும் போக்கும் மருந்து. ராம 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 ராம். ராம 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 சீதா ராம். ராம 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 ராம். ராம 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 சீதா ராம். ராம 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 ராம். ராம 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 சீதா ராம். ராம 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 ராம். ராம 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 சீதா ராம். ராம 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 ராம். ராம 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 சீதா ராம். ராம சீதா ராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.